இலங்கை வாழ் தமிழ் மக்களை மிகவும் கொச்சைப்படுத்துகிறது. இலங்கையில் இருக்கிறவங்க எல்லாமே அரக்கர்களாக இருக்கிறார்கள், அரக்கர்களாக மாறுகிறார்கள். இந்த படத்தினுடைய சில காட்சிகள் நிறுத்தணும், மேலும் இந்த படத்தை தடை பண்ண வேண்டும். இல்லைனாக்கா இலங்கையில் வாழும் தமிழர்களின் வாழ்வு தவறாக சித்தரிக்கப்பட்டுவிடும். நாம் தமிழர் கட்சிகள் மட்டும் அல்ல, திரு vaiko அவர்களும் இதை எதிர்க்கிறார். வணக்கம், நான் உங்கள் வழக்கறிஞர் narayanan. இந்த வாரம் தமிழ், தெலுங்கு, இந்தி ஆகிய லாங்குவேஜில் வெளிவந்திருக்க ஒரு படம் தான் kingdom. அது ரிலீஸ் ஆனதிலிருந்தே பல சர்ச்சைக்கு உள்ளாகியிருக்கு. குறிப்பாக நாம் தமிழர் கட்சியினர் அதை எதிர்க்கிறாங்க. ஏன்னாக்கா அந்த படம் இலங்கை வாழ் தமிழ் மக்களை மிகவும் கொச்சைப்படுத்துகிறது அப்படின்றது தான் அந்த படத்தை எதிர்ப்பாளர்களினுடைய கருத்தாக இருக்குது. அது என்ன நடந்தது, ஏன் அந்த படம் அப்படி சித்தரிக்கப்பட்டிருக்கு அப்படின்றத பற்றி பேசலான்றது தான் காரணம். இதில் லீகல் பாயிண்ட்டும் இருக்குது. அவங்க நீதிமன்றத்தை அணுகுனதுனால தான் ஒரு வக்கீலாக நம்ம வந்து அதை பேச வேண்டியிருக்கு. அதில் என்ன என்ன சாதுரிய பாதகங்கள் இருக்குன்றதை நம்ம இப்போ பேசுவோம். kingdom அப்படின்ற படம் வந்து ஒரு அண்ணன் தம்பி இருக்கிறாங்க. அண்ணன் சின்ன வயசுலேயே தொலைஞ்சிடுறாரு. தொலைஞ்சிடுற அண்ணன் வந்து இலங்கைக்கு போகிறாரு. இலங்கையில் ஏதோ ஒரு கேங்ஸ்டர் கிட்ட அவங்க இருக்கிறதாகவும் அவர் வேற ஒரு கேங்ஸ்டருக்கு உதவி செய்வதாகவும் இந்த படம் அமைங்குது. இந்த அண்ணனை தேடி தம்பி, அவர் ஒரு போலீஸ் ஆஃபீஸராக இருக்கார். அவர் இலங்கையில் போய் தன் அண்ணனை கண்டுபிடித்து அவரை மீட்டு கொண்டு வந்தாரா என்றதுதான் இந்த படம் மெயின் ஸ்டோரி. இதில் மெயினாக என்ன சொல்ல வராங்கன்னாக்கா, இலங்கை தமிழர்கள் அங்கே எப்படி இருக்கிறாங்க, அவங்களுடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்கு, எப்படி கூலிக்கு வேலை செய்கிறாங்க அப்படின்றதெல்லாம் நல்லா தான் எடுத்திருக்காங்க. 70% ஆஃப் the movie வந்து இலங்கையில் தான் எடுத்திருக்காங்க. மூவினுடைய லொக்கேஷன் அதெல்லாம் நல்லா செட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த மூவியில் வர பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கனாக்கா, அந்த இலங்கை தமிழர்களை மிகவும் கொச்சைப்படுத்தி இருக்கிறார்கள். அதாவது அவங்க வந்து பணத்துக்காக என்ன வேணா செய்வாங்க, ரொம்ப ஏழை நிலையில் இருக்கிறதுனால அவங்க வந்து ஈஸியாக இந்த கேங்ஸ்டர் ஜாப்லலாம் ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரிலாம் கொடுக்குறாங்க அப்படின்றது தான் நாம் தமிழர் கட்சிகள் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். மேலும் அதில் சில டைலாக்ஸ்லாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சிகள் ப்ரொடெஸ்ட் பண்ணுறாங்க. அது என்ன சொல்கிறாங்கனாக்கா, இலங்கையில் இருக்கிறவங்க எல்லாமே அரக்கர்களாக இருக்கிறார்கள், அரக்கர்களாக மாறுகிறார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. First point. ரெண்டாவது பாயிண்ட்டு, அந்த மெயின் வில்லனாக காட்டுறாங்க இல்லைங்களா, அந்த படத்தில் வர ஒரு மெயின் வில்லன், அவருடைய பெயர் முருகன்னு வச்சிருக்காங்க. ஸோ முருகன்றது யாரு? தமிழ் மக்கள் வணங்குகின்ற ஒரு தெய்வம். சக்தி வாய்ந்த ஒரு முருகன் தெய்வத்தின் பெயரை ஒரு கேங்ஸ்டர் லீடருக்கு வச்சு அவரு பல கொலை குற்றங்களும் பல இல்லீகல் ஆக்டிவிசம் பண்றதா காமிச்சு இருப்பது தவறு அப்படின்றது நாம் தமிழர் கட்சிகள் ப்ரொடெஸ்ட் பண்ற ஒரு ப்ரொடெஸ்டா இருக்கு. அதனாலதான் இவங்க என்ன பண்றாங்க, அங்க எங்க திரையிட்டாலும் அங்க நாங்க போய் அதை திரையிட விடாமல் பண்ணுவோம் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இந்த படத்துல யார் நடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தாக்கா விஜய் தேவரகொண்டா அப்படிங்கிற ஒரு தெலுங்கு நடிகர் தான் இந்த படத்தை நடிச்சிருக்காங்க. அந்த நடிகர் வந்து கௌதம் தின்னனூரி அப்படின்ற ஒரு தெலுங்கு ப்ரொடியூசர் இதை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. ப்ரொடியூஸ் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படம் வந்து திரையிட்ட நாளிலிருந்து I think ஒரு 80 கோடி வரைக்கும் வசூல் பண்ணியிருக்கிறதா தகவல் சொல்றாங்க. அது உண்மையா பொய்யான்னு தெரியாது. ஆனா இந்த படத்தினுடைய சில காட்சிகள் நிறுத்தணும், மேலும் இந்த படத்தை தடை பண்ண வேண்டும். இல்லைனாக்கா இலங்கையில் வாழும் தமிழர்களின் வாழ்வு தவறாக சித்தரிக்கப்பட்டுவிடும். ஏன்னா நமக்கு தெரியும், தமிழ்நாட்டில் இருக்கவங்களுக்கு தெரியும், இலங்கையில் இருக்கிறவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, ஒரு தமிழினம் எப்படி அழிந்தது அப்படின்றது வேலு பிரபாகரன் மீட்டு கொண்டு வரதுக்கு எப்படி கொண்டு வந்தா தமிழர்களுக்கு தெரியும். ஆனா ஆந்திரா மற்றும் நார்த் இந்தியாவில் போய் படம் போடும்போது அவங்களுக்கு தெரியாது. இந்த ஓவரால் பார்க்கும்போது நீங்க என்னதான் ஒரு டிஸ்க்ளைமர், அதாவது பொறுப்பு துறப்பு கார்டு போட்டாலும் அந்த படம் பார்க்கும்போது இதுக்கு இப்போ படத்தில் வருவது கற்பனைகளே அப்படின்னு சொன்னாலும் அந்த இலங்கைன்றது ஒன்று இருக்கு, அதில் தமிழர்கள் வாழறாங்க, அவங்க இப்படி தான் இருப்பாங்கன்ற ஒரு மைண்ட் செட்டை நார்த் இந்தியாவில் இருப்பவர்களோ இல்லை வேற கண்ட்ரியில் இருப்பவங்களுக்கோ பதிந்து விடும். அதனால் இந்த படம் தடை செய்ய வேண்டிய படம் அப்படின்னு வந்து நாம் தமிழர் கட்சின்னு சொல்றாங்க. நாம் தமிழர் கட்சிகள் மட்டும் அல்ல, திரு vaiko அவர்களும் இதை எதிர்க்கிறார். ஏன்னா இலங்கை தமிழர்களுக்கு இது எதிராக இருக்கிறது அப்படின்ட்டு. உண்மையில இந்த இலங்கை தமிழருக்கு எதிராக இருக்குதா அப்படின்னாக்கா அதுல காட்டுற சில காட்சிகளின் தொகுப்பு நம்மளை அந்த மாதிரி திங்க் பண்ண வைக்குது. ஸோ அதனால தான் இந்த ப்ரொடெக்ட் பண்ணியிருக்காங்க, பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஸ்டில். இந்த காணொலி நம்ம போடுகின்ற இந்த தினத்தில் அது தயாரிப்பாளர் இருக்காரு இல்லைங்களா கௌதம், அவர் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தை அணுகியிருக்கார். அணுகி என்ன சொல்றாருனாக்கா, நாங்கள் இந்த மாதிரி படம் எடுத்தோம், சென்சார் போர்டு சர்டிஃபைட் பண்ணதுக்கு அப்புறம் தான் நாங்கள் இந்த திரைப்படத்தை திரையிட்டு இருக்கோம், ஆனால் இதை வந்து தடை பண்ணுறாங்க, கொஞ்சம் இந்த பார்த்து எங்களுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுங்க, அந்த தேட்டரில் அந்த படம் ஓடுவதற்கு ப்ரொடெக்ஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்தில் வழக்கு பதிஞ்சிருக்கார். அந்த வழக்கினுடைய ஹியரிங்க்கு வரும்போது என்ன நடக்குதுன்றதை திரும்ப நம்ம இன்னொரு காணொலியில் சொல்லுவோம். இதற்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு சர்ச்சை டக் லைஃப் அப்படிங்கிற படத்துக்கு வந்தது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்காங்க. நம்மளும் அதை ஒரு காணொலியில் போட்டிருக்கோம். திரு கமல்ஹாசன் அவர்கள் படத்துல எதுவுமே சொல்லலை, டக் லைஃப்ன்றது நல்லாவே ஓடிச்சு. ப்ரொமோஷன் பண்ணும்போது அந்த ஒரு ட்ரைலர் வெளியீட்டு விழாவில் அவர் என்ன சொன்னார்னாக்கா, ஒரு ஆர்வம் மிகுதியால் தமிழிலிருந்து வந்ததுதான் கன்னடம் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை விட்டுட்டார். அதற்காக அந்த படத்தை ஃபுல்லாக கர்நாடகாவில் தடை பண்ணாங்க. அப்படி கர்நாடகாவில் தடை பண்ண ஒரு சின்ன வார்த்தைக்காக அனைவரும் சேர்ந்து நின்று அதை தடை பண்ணீங்களே, இங்க ஒரு இலங்கை தமிழரின் ஒரு இனத்தையே ஒரு வேறுபட்ட ஒரு கோணத்தில், அதாவது தவறாக நடத்துகின்ற, நடந்து கொள்கின்ற ஒரு இனமாக காட்டுகின்ற இந்த காட்சிகள் வருகின்ற இந்த படத்தை ஏன் தடை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்க தமிழ் ஆர்வலர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். இது நியாயமாக தான் இருக்கு. இருந்தாலும் வழக்கு நீதிமன்றத்தில் உள்ளது. நீதிமன்றத்தில் வந்து இவங்க ப்ரூஃப் இவங்களோட சார்பில் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கணும். கேட்டுட்டு நீதிமன்றம் முடிவு பண்ணுவாங்க. நீதிமன்றம் முடிவு பண்ணி ரிலீஸ் பண்ணுன்னு சொன்னாக்கா படம் போடணும், இல்லைன்னா என்ன பண்ணாங்கன்னு சொல்றது அதனுடைய வழக்கின் சாராம்சம் எப்படி போகுதுன்றதை பார்த்து அடுத்த காணொலியில நாங்கள் சொல்றோம். மெயினாக இது சொல்ல வந்தது, இந்த kingdom என்ற படத்தை ஏன் தடை செய்கிறார்கள், அதில் உள்ள சரத்துக்கள் என்னன்றதை சொல்லலாம்னு தான் காணொலி. மீண்டும் ஒரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.